அறுபது வயதிற்கு பிறகு நம்மில் பலர் எடை அதிகரிப்பு, வயிற்று வீக்கம், தொடர்ந்து சோர்வு போன்றவற்றை வயதானதின் இயல்பான ஒரு பகுதியாகவே ஏற்றுக்கொள்கிறோம். நம் வயதையோ ஹார்மோன்களையோ அல்லது எடுத்துக்கொண்டிருக்கும் மருந்துகளையோ காரணமாக கூறுகிறோம். ஆனால் அந்த அசௌகரியத்திற்கு ஒரு முக்கிய காரணம் உங்கள் குடலில் தேங்கி நிற்கும் பழைய பாதிக்கப்பட்ட கழிவுகளாக இருக்கலாம் என்று சொன்னால் இது கேட்க அதிர்ச்சியாக இருக்கலாம். ஆனால் நல்ல செய்தி என்னவென்றால், நிவாரணம் பெற கடுமையான ரசாயன மலமிளக்கிகள் அல்லது ஆபத்தான நடைமுறைகள் தேவையில்லை. இன்று முதியவர்களுக்காக வடிவமைக்கப்பட்ட மருத்துவர் பரிந்துரைக்கும் மென்மையான மற்றும் இயற்கையான சுத்திகரிப்பு திட்டத்தை பற்றி பகிர்ந்து கொள்கிறேன். இது கடுமையான பெருங்குடல் சுத்திகரிப்பு அல்ல. உங்கள் உடல் இயல்பாக செய்ய வேண்டிய செயல்களை செய்ய உதவும் பாதுகாப்பான மற்றும் பயனுள்ள முறைகள் பற்றியது. இதன் மூலம் நீங்கள் மீண்டும் லேசான உணர்வை அனுபவிக்கலாம், உங்கள் ஆற்றல் நிலை மேம்படலாம் மற்றும் மலச்சிக்கலுக்கு நிரந்தரமாக விடைபெறலாம். அறுபது வயதிற்கு பிறகு மலச்சிக்கல் ஏன் அதிகரிக்கிறது? வயதாகும் போது மலச்சிக்கல் மிகவும் பொதுவான பிரச்சனையாக மாறுவதற்கு பல காரணங்கள் உள்ளன. இது ஒரே காரணத்தால் ஏற்படுவதல்ல, பல மாற்றங்களின் கூட்டு விளைவு. Peristalsis எனப்படும் செரிமான பாதையில் உள்ள இயற்கையான தசைச் சுருக்கங்கள் வயதுடன் மெதுவாகின்றன. இதனால் உணவு மற்றும் கழிவுகள் குடலில் மெதுவாக நகர்கின்றன. மேலும் வயது அதிகரிக்கும் போது உடல் சுறுசுறுப்பு குறைகிறது. பலர் தேவையான அளவு தண்ணீர் குடிப்பதில்லை. அதோடு இரத்த அழுத்தம், வலி அல்லது பிற நீண்ட நாள் நோய்களுக்கு எடுத்துக்கொள்ளப்படும் சில மருந்துகள் மலச்சிக்கலை அதிகரிக்கும் பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம். இதன் விளைவு வெறும் அசௌகரியம் மட்டுமல்ல, நீண்ட பிரச்சனைகள் தோன்றலாம். உடல் நச்சுகளை சரியாக வெளியேற்ற முடியாமல் போராடும் போது நாண்பட்ட சோர்வு, தூக்கக் குறைவு, பசியின்மை மற்றும் உடை இறுக்கமாக உணர வைக்கும் வயிற்று வீக்கம் போன்றவை உருவாகலாம். ஆரோக்கியமான குடல் என்பது ஆரோக்கியமான உடலின் அடித்தளம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் உடல் சில தெளிவான அறிகுறிகள் மூலம் எச்சரிக்கை அளிக்கிறது. குறிப்பாக உணவுக்கு பிறகு தொடர்ந்து வயிற்று வீக்கம் ஏற்பட்டால் கவனிக்க வேண்டும். முழு இரவு தூங்கிய பிறகும் சோர்வாக உணர்வது ஒரு முக்கிய அறிகுறி. மேலும் துர்நாற்றமுள்ள மூச்சு அல்லது வாயில் தொடர்ந்து கசப்பான சுவை, சிறிய மற்றும் கடினமான மலம் கழித்தல், காரணமறியாத தோல் அரிப்பு அல்லது மந்த நிற துகள்கள், அவ்வப்போது தலை சுற்றல் அல்லது மூளை மூடுபோனி போன்ற உணர்வு ஆகியவை கூட எச்சரிக்கை சிக்னல்கள். இந்த அறிகுறிகளில் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்டவை இருந்தால் ஒரு மென்மையான மற்றும் பாதுகாப்பான சுத்திகரிப்பு முறையை தொடங்குவது உங்கள் ஆரோக்கியத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த உதவக்கூடும். இப்போது சக்தி வாய்ந்த இயற்கை முறைகளை பற்றி சொல்கிறேன். இந்த பத்து படி திட்டம் பாதுகாப்பானது, மென்மையானது மற்றும் பயனுள்ளதாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஒன்று, வெதுவெதுப்பான வெந்நீர் சிகிச்சை. நாளை தொடங்குவதற்கு முன் ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான தண்ணீர் குடிக்கவும். விரும்பினால் சில துளிகள் புதிய எலுமிச்சை சாறு சேர்க்கலாம். இந்த எளிய பழக்கம் உங்கள் செரிமான அமைப்பை மெதுவாக எழுப்புகிறது, கல்லீரல் செயல்பாட்டை தூண்டுகிறது மற்றும் குடல்களை இயல்பாக இயங்க தயார்படுத்துகிறது.
ஓட்ஸ் ஜெல் பாரம்பரிய ரகசியம். சுமார் முன்னூறு மில்லி லிட்டர் தண்ணீரில் இரண்டு தேக்கரண்டி முழு ஓட்ஸை பத்து நிமிடங்கள் கொதிக்க வையுங்கள். பின்னர் அதை ஆற வைத்து வடிகட்டவும். கிடைக்கும் ஜெல் போன்ற திரவத்தை சூடாக இருக்கும் போதே குடிக்கவும். இது குடல் சுவர்களை மென்மையாக மூடி வீக்கத்தை தணித்து பழைய ஒட்டிய கழிவுகளை நீக்க உதவும். ப்ரூன் மற்றும் கெஃபீர் கலவை. படுக்கைக்கு முன் ஐந்து மென்மையான ப்ரூன்களை ஒரு கப் சாதாரண கெஃபீருடன் கலந்து சாப்பிடவும். ப்ரூன்களில் உள்ள சார்பிட்டால் பெருங்குடலுக்குள் தண்ணீரை இழுத்து மலத்தை மென்மையாக்க உதவுகிறது. கெஃபீர் நல்ல புரோபயாட்டிக் கிருமிகளை வழங்குகிறது. இது இரவு முழுவதும் மெதுவாக செயல்பட்டு காலையில் இயல்பான இயக்கத்தை ஊக்குவிக்கும். ஆழிவிதை ஊறுகாய். ஒரு தேக்கரண்டி முழு ஆழிவிதையை ஒரு கப் வெதுவெதுப்பான தண்ணீரில் இரவு முழுவதும் ஊற வையுங்கள். காலையில் சற்று தடித்த திரவத்தையும் மென்மையான விதைகளையும் சேர்த்து உட்கொள்ளவும். இது கரையும் சார்நிலையை அதிகரித்து மென்மையான மற்றும் எளிதில் வெளியேறும் மலத்தை உருவாக்க உதவும். குடல் சுத்திகரிப்பு சாலட். பச்சை பீட்ரூட் மற்றும் கேரட்டை துருவி சிறிதளவு ஆலிவ் எண்ணெய் மற்றும் எலுமிச்சை சாறு சேர்க்கவும். வாரத்திற்கு மூன்று அல்லது நான்கு முறை இந்த சாலட்டை சாப்பிடுவது குடலுக்கு மென்மையான சுத்திகரிப்பு போல செயல்பட்டு கழிவுகளை அகற்ற உதவும். அதோடு கல்லீரலுக்கும் நல்ல ஆதரவாக இருக்கும். மென்மையான மூலிகை தேநீர். உலர்ந்த கேமமைல், மிளகுக்கீரை மற்றும் பெருஞ்சீரக விதைகள் எவ்வொன்றும் ஒரு தேக்கரண்டி சேர்த்து பத்து நிமிடங்கள் வெந்நீரில் ஊற வையுங்கள். உணவுக்கு பிறகு இந்த தேநீரை குடிப்பது வாயு, பிரைப்பு மற்றும் வீக்கத்தை குறைக்க உதவும்.
ஏழு. ஆமணக்கு எண்ணெய் மசாஜ். இது வெளிப்புற பயன்பாடு மட்டும். மூத்தவர்களுக்கு ஆமணக்கு எண்ணெயை குடிப்பதை விட வெளிப்புறமாக பயன்படுத்துவது பாதுகாப்பானது. சில தேக்கரண்டி எண்ணெயை லேசாக சூடாக்கி வயிற்றில் கடிகார திசையில் ஐந்து நிமிடங்கள் மெதுவாக மசாஜ் செய்யவும். பின்னர் பத்தைந்து நிமிடங்கள் வெதுவெதுப்பான துணியால் மூடி வைக்கவும். இது குடல் இயக்கத்தை தூண்டி ஆழ்ந்த ஓய்வை அளிக்க உதவுகிறது. எட்டு. மாலை நடைப்பயிற்சி மற்றும் சுவாசம். இது தவிர்க்க முடியாத ஒன்று. தினமும் மாலையில் குறைந்தது பதினைந்து முதல் இருபது நிமிடங்கள் மெதுவாக நடைபயிற்சி செய்யவும். அதே நேரத்தில் ஆழ்ந்த சுவாச பயிற்சிகளை செய்யுங்கள். உடல் இயக்கம் குடல் இயக்கத்தையும் தூண்டும். ஆழ்ந்த சுவாசம் உடலை தளர்த்தி செரிமானத்தை மேம்படுத்தும். உங்கள் மாலை உணவுக்கு பிறகு பத்து நிமிடங்கள் மெதுவாக நடைபயிற்சி செய்து அதனுடன் ஆழமான உதரவிதான சுவாசத்தை இணைத்தால் அது உங்கள் குடலுக்கு இயற்கையான உள் மசாஜ் போல செயல்படும். இது குடல் இயக்கத்தை ஊக்குவித்து முழு செரிமான அமைப்பிற்கும் இரத்த ஓட்டத்தை கணிசமாக மேம்படுத்துகிறது. ஒன்பது. சைலியம் உமி நீரேற்றம். சைலியம் உமி என்பது மென்மையான மொத்த நார்ச்சத்து. இது உங்கள் செரிமான அமைப்பில் ஒரு ஸ்பாஞ்ச் போல செயல்பட்டு தண்ணீரை உறிஞ்சி ஜெல் போன்ற அமைப்பை உருவாக்குகிறது. மூத்தவர்களுக்கு இது மிகவும் ஏற்றது. ஏனெனில் இது குடலை எரிச்சல் ஊட்டாது, மாறாக குடல் இயக்கத்தை இயல்பாக ஒழுங்குபடுத்த உதவுகிறது.
பாதுகாப்பாக பயன்படுத்துவது எப்படி? ஒரு பெரிய கிளாஸ் குறைந்தது இருநூற்று ஐம்பது மில்லி வெதுவெதுப்பான நீரில் தேவையான அளவு சைலியம் உமிப்பொடியை சேர்த்து உடனே நன்றாக கிளறவும். அது கெட்டியாகும் முன் விரைவாக குடிக்க வேண்டும். பின்னர் உடனடியாக இன்னொரு கிளாஸ் தண்ணீர் குடிக்க வேண்டும். இதை தினமும் ஒருமுறை, முக்கியமாக காலையில் செய்யலாம். உமி தண்ணீரை உறிஞ்சி மலத்தை மென்மையாக்கி சுலபமான வெளியேற்றத்தை ஊக்குவிக்கும். முக்கியமாக சைலியத்தை எடுத்துக்கொள்ளும் போது போதுமான தண்ணீர் குடிப்பது அவசியம். மேலும் முதலில் குறைந்த அளவில் தொடங்கி உங்கள் உடல் எப்படி பதிலளிக்கிறது என்பதை கவனிக்க வேண்டும். பத்து. மெக்னீசியம் நிறைந்த எப்சம் உப்பு குளியல். இந்த முறை இரட்டை நன்மைகளை வழங்குகிறது. இது உடலை தளர்வு செய்வதோடு தோல் வழியாக மெக்னீசியம் உறிஞ்சப்படுவதால் குடல் தசைகள் தளர்ந்து பெருங்குடலுக்குள் தண்ணீர் இழுக்கும் செயல்முறையை ஆதரிக்கிறது. ஒரு சூடான குளியலை எடுத்துக்கொண்டு அதில் இரண்டு கப் எப்சம் உப்பை சேர்த்து கரையும் வரை கிளறவும். இருபது முதல் முப்பது நிமிடங்கள் ஊற வைக்கவும். தண்ணீர் சூடாக இருக்குமாறு பார்த்துக் கொள்ளுங்கள். இது உடல் மற்றும் செரிமான அமைப்பை தளர்த்த உதவுகிறது. குறிப்பாக படுக்கைக்கு முன் செய்வது சிறந்தது. ஏனெனில் இது ஆழ்ந்த ஓய்வை ஏற்படுத்தி மறுநாள் காலை இயல்பான குடல் இயக்கத்தை தூண்டலாம். சிறந்த பலன்களுக்கு இதை வாரத்திற்கு இரண்டு முதல் மூன்று முறை செய்யலாம். பின்னர் ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான தண்ணீர் குடிக்கவும். குடலை சுறுசுறுப்பாக வைத்திருக்கும் உணவுகள் பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். இந்த உணவுகளை உங்கள் தினசரி உணவில் சேர்க்க முயற்சிக்க. இயற்கையான நொதிகள் கொண்ட கிவி, பேரி, பப்பாளி. ஆரோக்கியமான குடல் நுண்ணுயிர்களை ஆதரிக்கும் கெஃபீர், தயிர், சார்க்ரவுட் போன்ற புளிப்பூட்டிய உணவுகள். மென்மையான வீக்கமில்லாத நார்ச்சத்துக்கு ஓட்ஸ் அல்லது பக்வீட். மிக முக்கியமாக தினமும் குறைந்தது ஒன்று புள்ளி ஐந்து முதல் இரண்டு லிட்டர் வரை தண்ணீர் அல்லது மூலிகை தேநீர் குடிக்கவும். அதே நேரத்தில் வெள்ளை ரொட்டி, அதிக எண்ணெயில் வறுத்த உணவுகள் மற்றும் சர்க்கரை நிறைந்த பேஸ்ட்ரிகள் போன்றவை குடல் இயக்கத்தை தடை செய்து நொதித்தலை அதிகரிக்கக்கூடும். ஆகவே அவற்றை குறைக்க முயற்சிக்க. முக்கியமாக புத்திசாலித்தனமாகவும் பாதுகாப்பாகவும் செயல்படுங்கள். ரசாயன மலமிளக்கிகளை தினமும் பயன்படுத்துவதை தவிர்க்கவும். இவை பெருங்குடலின் இயல்பான செயல்பாட்டை பலவீனப்படுத்த முடியும். நார்ச்சத்தை அதிகரிக்கும் போது மெதுவாக தொடங்குங்கள். இல்லையெனில் வாயு மற்றும் அசௌகரியம் ஏற்படலாம். உங்கள் மலச்சிக்கல் கடுமையாக இருந்தால், ஒரு வாரத்திற்கு மேலாக நீடித்தால் அல்லது நீரிழிவு, இதய நோய் போன்ற உடல்நிலை இருந்தால் பெரிய மாற்றங்களுக்கு முன் மருத்துவருடன் ஆலோசிக்கவும். உண்மையான குடல் சுத்திகரிப்பு என்பது கடுமையான முறைகள் பற்றி அல்ல, அது உடலின் இயற்கையான தடித்திற்கு திரும்புவது பற்றியது. எந்த வயதிலும் நீங்கள் இலகுவாகவும் சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியுடனும் இருக்க உங்கள் உடலுக்கு தேவையான ஆதரவை வழங்குவதுதான். நீங்கள் எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் தொடங்க வேண்டிய அவசியமில்லை. காலையில் வெதுவெதுப்பான நீர் குடிப்பதும் மாலையில் நடைபயிற்சி செய்வதும் போன்ற எளிய பழக்கங்களிலிருந்து தொடங்குங்கள். அதன் மாற்றத்தை நீங்கள் உணர்வீர்கள். இப்போது உங்களிடம் கேட்க விரும்புகிறேன், இந்த முறைகளில் எதை நீங்கள் முதலில் ட்ரை செய்ய விரும்புகிறீர்கள்? ஓட்ஸ் ஜெல்லா அல்லது ஆளி விதை ஊறுகாயா? கீழே கமெண்ட்களில் பகிருங்கள். ஆரோக்கியமான மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கைக்கு விதை விதைப்போம். பார்த்ததற்கு மிக்க நன்றி.